வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு பம்பரத்தை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடுவோமா? யாருக்கு தான் பம்பரம் விளையாடுறது பிடிக்காது? ஆக்கரு அப்பீட்டு அப்படின்னு ஒரே ஜாலி தான். யார் பம்பரத்தை யார் குத்துறதுன்னு இதில் வேற போட்டி. இப்பெல்லாம் இந்த விளையாட்டுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. நம்ம இதை இப்போ இந்த பாட்டை பாடி இந்த விளையாட்டை எல்லாரும் விளையாட சொல்லி கேட்டுக்குவோமா? ஓகே குட்டீஸ், வாங்க பாடுவோம். பம்பரம் பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்க சுத்தம் பம்பரம் பாரு. பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்க சுத்தம் பம்பரம் பாரு. இடுப்பில் கயிற்றை சுற்றி விட்டதும் சுத்துது பாரு, இங்கு அங்கும் வட்டத்துக்குள் ஓடுது பாரு. பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்க சுத்தும் பம்பரம் பாரு. வண்ண வண்ண நிறங்களிலே சுத்துது பாரு, வட்டத்துக்குள் சுற்றி வரும் அழகினை பாரு. பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்கு சுத்தும் பம்பரம் பாரு. அமைதியாக படுத்து கிடக்கும் பம்பரம் பாரு, ஆக்ரோஷமாய் குத்த வரும் பம்பரம் பாரு. பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்கு சுத்தும் பம்பரம் பாரு. அப்பீட் ஆக்கர் என்ற சத்தம் கேக்குது பாரு, அப்பீட் ஆக்கர் என்ற சத்தம் கேக்குது பாரு. ஆனந்தத்தில் குதிக்கும் சிறுவர் முகங்களை பாரு. பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்கு சுத்தும் பம்பரம் பாரு. பாரம்பரிய ஆட்டங்களை நாமும் ஆடுவோம், பாரம்பரிய பெருமைகளை பறைசாற்றுவோம். பாரம்பரிய ஆட்டங்களை நாமும் ஆடுவோம், பாரம்பரிய பெருமைகளை பறைசாற்றுவோம். பம்பரம் பார் பம்பரம் பார் பம்பரம் பாரு, பட்டி தொட்டி எங்கு சுத்தும் பம்பரம் பாரு. இடுப்பில் கயிற்றை சுற்றி விட்டதும் சுத்துது பாரு, இங்கு அங்கு வட்டத்துக்குள் ஓடுது பாரு. வண்ண வண்ண நிறங்களிலே சுத்துது பாரு, வட்டத்துக்குள் சுற்றி வரும் அழகினை பாரு. அமைதியாக படுத்து கிடக்கும் பம்பரம் பாரு, ஆக்ரோஷமாய் குத்த வரும் பம்பரம் பாரு. அப்பீட் ஆக்கர் என்ற சத்தம் கேக்குது பாரு, ஆனந்தத்தில் குதிக்கும் சிறுவர் முகங்களை பாரு. பாரம்பரிய ஆட்டங்களை நாமும் ஆடுவோம், பாரம்பரிய பெருமைகளை பறைசாற்றுவோம். என்ன குட்டீஸ், எப்படி இருந்தது பாட்டு? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் இந்த பம்பரம் விளையாட்டு மாதிரி நிறைய நம்மளோட தமிழர் பழங்கால விளையாட்டுகள்லாம் மறந்து போன விளையாட்டுகளெல்லாம் ஞாபகப்படுத்தி விளையாடணும். ஓகேயா? ஓகே.